ஒரு கப்பலில் ஒரு தம்பதி பயணம் செய்து கொண்டுள்ளனர். அப்போது கப்பல் கவிழும் அபாயமான கட்டத்தில் ஒரே ஒருவர் தப்பிக்க மட்டுமே படகு ஒன்று இருக்கிறது. மனைவியை பின்னே தள்ளிவிட்டு கணவன் மட்டும் அந்த படகில் தப்பித்துச் செல்கிறார். கவிழும் கப்பலின் அந்தரத்தில் இருந்தவாறு தப்பிச் செல்லும் கணவனை நோக்கி மனைவி சத்தமாக, இந்த இடத்தில் என்ன சொல்லியிருப்பார் என்று மாணவர்களை நோக்கி ஆசிரியை கேட்டார். எல்லா மாணவர்களும் பல வகையான பதில் தரும்போது ஒரு மாணவன் மட்டும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். ஏன்பா நீ சைலண்டா இருக்க? நம்ம குழந்தைய பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொல்லியிருப்பா டீச்சர். எப்படிப்பா கரெக்டா சொல்ற? உனக்கு முன்னாடியே இந்த கதை தெரியுமா? இல்லை டீச்சர், எங்க அம்மாவும் சாவறதுக்கு முன்னாடி அப்பா கிட்ட இதையே தான் சொன்னாங்க. பலத்த மௌனத்திற்கு பிறகு ஆசிரியை கதையை தொடர்ந்தார். தனி ஆளாக அவர்களது பெண்ணை அந்த மனிதன் வளர்த்து வந்தார். அவரின் மரணத்தின் பின்னர் பல வருடங்கள் கழித்து அந்த பெண் தனது தந்தையின் டைரியை பார்க்க நேர்ந்தது. தாய்க்கு உயிர்கொல்லி நோய் இருந்திருப்பது அப்போதுதான் அவளுக்கு தெரிய வந்தது. கப்பல் கவிழ்ந்த சம்பவத்தை அப்பா இவ்வாறு எழுதியிருந்தார். உன்னோடு நானும் கடலின் அடியில் சங்கமித்திருக்க வேண்டும். நம் இருவரின் மரணமும் ஒரே நேரத்தில் நிகழ்ந்திருக்க வேண்டும். நான் என்ன செய்ய? நமது பெண்ணை வளர்த்தெடுக்க நான் மட்டுமே தப்ப வேண்டியிருந்தது. கதையை இதோடு முடித்துவிட்டு அந்த ஆசிரியை கூறினார். நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு இன்னும் நீங்கள் லைக் பண்ணலன்னா ஒரு லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. பெரியவர் ஒருவர் தன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார். அவனுக்கு வருவாய் கிடைக்க வழியையும் ஏற்படுத்தி தனி குடித்தனம் அமைத்து கொடுத்தார். அவ்வப்போது வந்து மகனை பார்த்து செல்வார் தந்தை. ஒரு நாள் தந்தை வந்திருந்தார். இரவு நேரம் தந்தையும் மகனும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்பா, நீங்கள் எப்படி பணத்தை சேர்த்தீர்கள்?
என்னுடைய வருமானத்துடன் உங்களுடைய உதவி இருந்தும் எனக்கு ஒவ்வொரு மாதமும் பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கிறதே, ஏன் என்று கேட்டான் மகன். மகனே, எதுவும் பழக்கத்தால் வருவது. வாழ்க்கையில் மிகவும் கவனம் தேவை. அவசியமான செலவு எது, அவசியம் இல்லாத செலவு எது என்பதை முதலில் தீர்மானித்து கொள்ள வேண்டும். ஆடம்பரமான உடைகள், சினிமா, நாடகம், சிற்றுண்டி விடுதிக்கு செல்லுதல் ஆகியவற்றை நான் தவிர்த்து வந்துள்ளேன். வீட்டில் வெளிச்சத்துக்கு ஒரு விளக்கு போதுமென்றால் எதற்காக மற்றொரு விளக்கை எரிய விட வேண்டும் என்று சொல்லிவிட்டு எழுந்தார். உடனே மகன் எழுந்து தேவையின்றி எரிந்து கொண்டிருந்த மற்றொரு விளக்கை அணைத்தான். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்து இந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்தில் ஒரு சூப்பரான கதை இருக்குது, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.